அங்காளி பங்காளி யாராவது வந்தாச்சாப்பா?
வந்தாச்சுப்பா, ஆரம்பிக்கலாம்ப்பா.
கச்சேரி ஆரம்பிக்கலாமா? இன்றைக்கி சனி பெயர்ச்சி வேறு.
ம்.
இன்றைக்கி என்ன பண்ணி வச்சுருக்கீங்க சாப்பாடு இன்றைக்கி?
இன்னைக்கு ஒயிட் ரைஸ்,
எக்கோ எல்லா வீட்டும் ஒயிட் ரைஸ் தாங்க்கா.
hot rice,
நீங்கள் மட்டும்தான் பச்சை கலர் ரைஸு சிவப்பு ரைஸாக பண்ணுறீங்க.
white rice.
அது தெரியுது எங்களுக்கு ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ்க்கு என்ன பண்ணிக்கிங்க தொட்டுக்கிறதுக்கு?
அதுக்கு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு பொரிக்குழம்பு.
என்ன வருது? என்னது? என்ன குழம்பு?
பொரிக்குழம்பு.
இது என்ன புதுசாக எனக்கு வாழ்க்கை கேள்விப்பட்டது. பொறி குழம்பு, பொறி சாப்பிட்ருக்கேன்.
ஆமாம். ம்.
இது என்னக்கா பொறி குழம்பு?
ஆமாப்பா.
முருங்கைக்காய் ஓசியில் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு பொறி குழம்பு வச்சுட்டீங்க போல இருக்குது.
ம்.
எப்படி செய்கிறது சொல்லுங்கள்.
அதுவா, எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு, பெரிய வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம் எதுனாலும் போட்டு நல்லா வதக்கிட்டு, அப்புறம் உப்பு போட்டு வதக்கிட்டு, தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு, மிளகாய் பொடி மஞ்சள் பொடி போட்டு வதக்கிட்டு, அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நல்லா வதக்கணும்.
ம். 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 ம்.
ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
நல்லா வதக்கிட்டு உப்புலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்.
ம்.
வேக வச்சுட்டு வெந்த உடனே ஒரு 4 சில்லு தேங்காய் அரைச்சி வச்சு, தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுக்கணும்.
ம். அப்புறம்?
தேங்காவும் சோம்பும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும்.
ம். ம்.
இது நல்லா கொதித்து வெந்த உடனே கத்திரிக்காய் முருங்கைக்காய் மசாலா வெந்த உடனே இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அது நல்லா ஊற்றி ஒரே ஒரு கொதி தான் விடணும்.
ம். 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 ம்.
ஒரு கொதி விட்டுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கணும், அவ்வளோதான்.
ம். இதில் முட்டை வச்சுருக்கீங்க, அது என்ன கணக்கில் வருது?
முட்டை கொஞ்சம் மசாலா வச்சேன்.
புதன்கிழமைக்கு நான்வெஜ்ஜுக்கு பதிலா முட்டையை வச்சிட்டிங்க.
எஸ்ஸு,
அது வெறும் எக் மசாலாவா என்ன egg masala?
Egg masala.
Normal egg masala தானா?
ம்.
ஆ, நல்லா இருக்கா. இன்றைக்கி தான் முருங்கைக்காய் ஓசியில் நிறையா கொடுத்துருக்கீங்க. நல்லா.
இன்றைக்கி என் தங்கச்சி வீட்டு முருங்கைக்காய்.
அதான் ஓசிக்காயா?
ம், நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது.
அதான் அள்ளி வச்சிட்டீங்களா முருங்கைக்காயை?
ம்.
நல்லாயிருக்கு. முட்டை மசாலா ஒன்று தான் தருவீங்களா, இன்னொன்று இருக்கா?
ம். ஒன்று போதும், டயட்டில் இருக்கலாம்.
ஒரு ஆளுக்கு ஒன்று தானா?
ம். ம்.
சரிங்கக்கா.
ம்.
உங்களோட முருங்கைக்காய் பேர் திரும்பி சொல்லுங்கள். பேர் இல்லை.
முருங்கைக்காய் பொரி குழம்பு.
முருங்கைக்காய் பொரிக்குழம்பு.
ம்.
யார் கண்டுபிடிச்சாங்க அந்த பேர் பொரிங்கிறது?
இப்போ அதெல்லாம் வழி வழியாக வருது.
இப்போ இத்தனை வருஷம் சொன்னதே இந்த பேர் நான் இன்றைக்கி தான் கேள்விப்படுறேன் வாழ்க்கையில் முதல்ல.
அப்படியா?
ம்.
ம், ஊருக்கு ஊருக்கு பேர் மாறுமோ என்னமோ.
நீங்கள் சொன்னதே இல்லை பொறி குழம்புங்கிறத. பொரிங்கிறது சாப்பிட்ருக்கோம் கடையில் வாங்கி பொட்டுக்கடலை பொரி போட்டு.
ம்.
இது என்ன பொறி குழம்புன்னு சொல்கிறீங்க, பொறி கிளப்புறீங்க.
இன்றைக்கி கொஞ்சம் காரம் கம்மி தான், கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் இன்னும்.
ம். சரிங்கக்கா, நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டைம் சொல்லி செஞ்சு காமிங்க.
ம்.
நானும் சாப்பிட்டு பார்க்குறேன்.
Okay baby, பாய்.
இன்றைக்கி நல்லா தான் இருக்குது.
ம்.
இந்த டைம் இன்னும் கொஞ்சம் நல்லா வைங்க பார்ப்போம். okay, okay, bye.
Okay, bye bye bye. ம்.